மாறாதவை நான்கு. நான்கு ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையிலே மாறாதவை என்பது மாத்திரமல்ல, அதிலே நீங்கள் பெருகி கொண்டே இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய design. The heaven has designed such a way you should be keeping on increasing in the four areas of your life. That's what we are going to discuss for few minutes. பாருங்கள் அருமையானவர்களே, தேவனுடைய அனந்த ஞானத்தின்படி அவர் என்னைக்கு உங்களோடு இணைந்தாரோ அந்த உறவு மாறவே கூடாது என்று சொல்லுகிறார். அதைத்தான் யோவான் 6:56 சொல்லுகிறார். இயேசு சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நீங்கள் என்னுடைய மாமிசத்தை புசிக்கிறதுனாலே நான் செடியாயிருக்கிறேன், நீங்கள் கொடிகளாயிருக்கிறீர்கள். இந்த உறவு மாறவே மாறாதுன்னு சொல்றாருங்க. நீங்கள் ஒரு பாவம் செய்கிறதுனால அந்த உறவு மாறிராது. அதுதான் நம்ப முடியாத நல்ல செய்தி, அதுதான் காஸ்பல். இரண்டாவது எது மாறாது தெரியுமா? உங்க மேல வச்சிருக்கிற அன்பு மாறாது. அந்த அன்பு மாறாது என்பதை விளக்குவதற்காகத்தானே இயேசு கிறிஸ்து அந்த நல்ல தகப்பன் கதையை சொல்றாரு. அப்பாவுடைய ஆஸ்தி அழிச்ச அப்பாவுக்கு கீழ்ப்படியல, ஆஸ்தி அழிச்சா விபசாரத்துல வீழ்ந்து கிடந்தா, அப்பாவுடைய அன்பு மாறவில்லை. ரைட்? மூன்றாவது, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, உங்களை கொண்டு தேவன் சில திட்டங்களை நிறைவேற்ற அவர் மனதில் வச்சிருக்கிறார் பாருங்க. அந்த திட்டங்களும் மாறாது. அந்த திட்டம் மாறுமே என்றால் ஆபிரகாமை கொண்டு ஒரு திட்டத்தை நிறைவேற்ற பிளான் பண்றார். என்ன திட்டத்தை? ஒரு புதிய சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று மிகப்பெரிய திட்டம் அவருடைய அனந்த ஞானம். மிகப்பெரிய பாவம் செஞ்சிட்டான், வேலைக்காரியோடு சேர்ந்துட்டான். நீ ரிஜெக்டடு, தள்ளவில்லை. ஆபிரகாம் உனக்கு சொன்னது சொன்னதாப்பா, அது கவனன்ட்டு. உன்னை கொண்டு ஒரு பரிசுத்த சந்ததியை நான் எழுப்புவேன் என்று தேவன் திட்டம் வைத்தாரே, அந்த திட்டத்தை அவர் மாற்றவில்லை. நான்காவது பாருங்க, ஆசீர்வாதங்களும் மாறாது. ஆபிரகாமை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி தான் அழைக்கிறாரு. ஆசீர்வாதமும் பெருகி கொண்டே இருந்தது. இந்த சத்தியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நான்கு காரியங்கள் உங்க வாழ்க்கையில பெருகும். அவரோடு உள்ள இன்டிமசி, உறவு பெருகிவிடும். அவர் உங்க மேல வைத்திருக்கிற அன்பு பெருகிவிடும். அவர் உங்களை கொண்டு செய்ய நினைக்கிற திட்டங்கள் பெருகிவிடும். அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் கடைசி மூச்சு வரை பெருகி கொண்டே இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.